ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்ப புயல் முடிய போகுது. ஆனா முடியல ஃப்ரெண்ட்ஸ், மழை பெஞ்சிட்டே இருக்கு. புயல் எப்போ வரும் தெரியல. ஆனா எங்க அண்ணனுக்கு ஸ்கூல் உண்டா, எனக்கு ஸ்கூல் லீவா, எப்படி தெரியல. ஆனா புயல் மழை வந்துட்டே இருக்கு. அதனால
மழை வந்ததுனால எனக்கும் ஜுரம், என் தங்கச்சிக்கும் ஜுரம். மழை வந்து பேஞ்சிக்கிட்டே இருக்கு நிறையா நிறையா. பேரண்ட்ஸ்லாம் வந்து புயலை பார்த்து பயப்படுறாங்க. ஆனால் சில்ட்ரன்ஸ்லாம் வந்து தைரியமாக இருக்காங்க. புயல்னா பெரிய புயலாது அப்படின்னு சில்ட்ரன்ஸ்லாம் சொல்கிறாங்க. ஆனால் பேரண்ட்ஸ்லாம் வந்து புயல்னா அது பெரிய புயல் அப்படின்னு சொல்கிறாங்க சில்ட்ரன்ஸ் கிட்ட.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்கள் ஊர்லாம் எப்படி மழை பெய்யுது அப்படின்ட்டு சொல்லுங்கள். எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா 2 நாளாக ரொம்ப கிளைமேட் வந்து ரொம்ப சில்லுன்னு இருந்துச்சு. கூலிங்கான காற்று அடிச்சிச்சு. குட்டீஸுங்களுக்கு அந்த காற்றுலேயே பார்த்தீங்கன்னா
அதுவும் எனக்கு ஜுரம் வந்துச்சு.
கோல்டு ஃபீவர் எல்லாமே வந்துருச்சு. மருந்து ஊற்றிட்டு இருக்கோம். இது மாதிரி உங்கள் குழந்தைங்களாம் சேஃப்டியாக இருக்க சொல்லுங்கள். மழையிலலாம் வந்து அந்த தூறல் பட்டாலே பார்த்தீங்கன்னா ஃபீவர் வந்துடுது. அந்த சாரலே ஒரு மாதிரி இருக்குது. இங்கே தான் வந்து சென்னைக்கிட்ட வந்து அந்த புயல் வந்து கடக்க போகுதுன்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி தான் வந்து இப்போ தான் சாரல் மழையெல்லாம் வந்து ஸ்டார்ட் ஆகிருக்குது. நாளைக்கு எப்படின்னு தெரியல. நாளைக்கு எங்கள் சாய் கிருஷ்ணாவுக்கு வந்து ஸ்கூல் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
எங்க அம்மா தான் சின்ன பிள்ளையில வந்து சுனாமியை வந்து வெள்ளம் வெள்ளம் தான் சொல்லுவாங்க. ஆனால் நாங்கெல்லாம் வந்து சுனாமி சுனாமின்னு தான் சொல்லுவோம். புயலாச்சு எப்போ வருதுன்னு தெரியும், ஆனால் சுனாமி எப்போ வருதுன்னு தெரியவே தெரியாது யாருக்கும்.
அவன் மாற்றி சொல்கிறாங்க. ஊரில் நான் வந்து குட்டி குழந்தையா இருக்கும்போது பார்த்தீங்கன்னா தண்ணி ஏதாவது ஆறுலாம் உடச்சிக்கிச்சு அப்படின்னு சொன்னால் வெள்ளம் வருது அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் 2 நாள் மழை பெஞ்சதுன்னா வெள்ளம் வந்துடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நான் என்ன நினச்சிப்பேன்னா, வெள்ளம்னா மூட்டை மூட்டையாக வெள்ளம் வரும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பேன். கொஞ்சம் பெரிய பிள்ளையா போய் தான் தெரியும் அது வந்து தண்ணி தான் வரும் அப்படின்னு நினச்சி.
ஆனால் எங்கள் அம்மாவுக்கெல்லாம் சின்ன பிள்ளை தரலாம், பெரிய பிள்ளையில தான் தெரியுது. ஆனால் எங்களுக்கெல்லாம் வந்து இந்த காலத்து டெக்னாலஜியில் வந்து சின்ன பிள்ளைங்களுக்கே வந்து சுனாமியே தெரிஞ்சிருது. அது
எங்கள் சாய் கிருஷ்ணா வந்து பார்த்தீங்கன்னா 2016 வந்து பிறந்தான். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் 3 மாதத்து குழந்தையிலே வந்து சென்னைக்கு வந்து அழைச்சிட்டு வந்துட்டேன். அப்போ வந்து எங்களுக்கு வந்து இங்கே வந்து வர வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அன்னைக்கு வந்து நாங்கள் கம்பெனி ஓப்பன் பண்ணினோம். அதனால அந்த 3 மாதத்துலேயே நான் வந்து எங்கள் சாய் கிருஷ்ணாவை அழைச்சிட்டு வந்துட்டோம். எனக்கு குளிக்க கூட வைக்க தெரியாது.
அழைச்சிட்டு வந்துட்டு அப்புறம் எப்படியோ மேனேஜ் பண்ணிட்டேன். இங்கே வந்து பெரியவங்களும் யாரும் இல்லை, இங்கே யாரையும் கூப்பிடவும் முடியாது. ஊர்லலாம் குழந்தைக்கு யாராவது இவன் வந்து வாமிட் பண்ணால் என்ன பண்ணுவான்னா, மூக்காலையும் வாயாலையும் எடுப்பான். நான் அப்படியே போட்டுட்டு நான் வெளியில் ஓடி விடுவேன் ஊரில். அதுமாரி எங்கள் அம்மாலாம் சொன்னாங்க, ஊர்லலாம் அந்த மாதிரி போட்டுட்டு ஓடிடாத அப்படின்னு சொன்னாங்க பயந்துட்டு. இப்போல்லாம் அந்த மாதிரி இல்லை, கடவுள் புண்ணியத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அந்த மாதிரி ப்ராப்ளம் இல்லை. அப்புறம் சாய் கிருஷ்ணா என்ன பண்ணான்னா, 1 வயசு 2 மாசத்துல பார்த்தீங்கன்னா வீடை வந்து தாப்பால் போட்டான். என்னை வெளியில் வச்சு அவன் வந்து உள்ளே இருந்துட்டு தாப்பால் போட்டான். அது பெரிய கொடுமையாக இருந்துச்சு. எப்படின்னா, நான் பால்கனியில் வந்து பெரிய டஸ்ட்பின் வச்சுருந்தேன். அந்த டஸ்ட்பினில் குப்பை போடலான்ட்டு நான் அந்த டோரை திறந்து வெளியில் போனேன். இவன் என்ன பண்ணினா, அந்த சேரு ஸ்டூல் இருக்கும், குட்டி ஸ்டூல், அதில் ஏறி என்ன பண்ணா தாப்பால் போட்டான். தாப்பால் போட்டதும் இங்கே பக்கத்துலலாம் யாரும் இல்லை, எல்லாருமே ஃபங்க்ஷன் போயிட்டாங்க. நான் மட்டும்தான் கத்திக்கிட்டு இருந்தேன். இவன் உள்ளே வந்து ஏதோ ஆயிட்டு அப்படின்ட்டு அழுகுறான். அப்போ பார்த்தீங்கன்னா 1 வயசு 2 மாதம்தான் ஆணுச்சு. அப்பயே பார்த்தீங்கன்னா தாப்பால் போடலாம் கற்றுக்கிட்டான். ஆனால் ஓப்பன் பண்ண தெரியல. அதுக்கப்புறம் சாய் கிருஷ்ணா அப்பா வந்து, நாங்கள் பக்கத்தில் ஒரு 3வது வீட்டில் வந்து ஒருத்தவங்க வெளியில் வந்தாங்க. அவங்கள வந்து கூப்பிட்டு இவங்க நம்பர் சொல்லி, அதுக்கப்புறம் ஏன்னா என் ஃபோனும் உள்ளே இருந்துடுச்சு. அப்புறம் கால் பண்ணி அவங்கள வர சொல்லி அவங்க ஃப்ரெண்டு கூட வந்து அவங்க வந்து செவுத்து மேலே ஏறி அதுக்கப்புறம் கல் வச்சு விண்டோ உடச்சி அப்புறம் கையால் அந்த தாழ்பாலை எடுத்து, அப்போ எடுக்கவும் விட மாட்டான். ஏன்னா அங்கேயே நின்றுட்டு அழுகுறான். அவன் உடச்சா வந்து கிளாஸ் வந்து அவன் கண்ணில் பட்டுரும். அப்புறம் இவங்க அப்பா வந்துட்டு வாசல் வழியாக வந்து சாய் சாயின்னு கத்துனதும் இவன் வாசலுக்கு வந்ததும் நாங்கள் வந்து உடச்சிட்டு அதுக்கப்புறம் அப்படியே டோரை ஓப்பன் பண்ணி வந்தாச்சு. இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணுனாங்க. அதோடு இல்லாமல் பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேயே என்ன பண்ணுவான்னா thanks சொல்லுவான். ஒரு வயசுலேயே ஏதாச்சும் ஒரு பொருள் கொடுத்தோன்னா thanks சொல்லுவான். அப்புறம் நம்ம என்ன வந்து எந்த பொம்மை வாங்கி கொடுத்தாலும் அந்த மேட்சிங்லாம் பண்ணுறது கரெக்டாக மேட்ச் பண்ணுவான். ரொம்ப ப்ரில்லியண்ட்டாக இருந்தான். இப்போ எல்கேஜி யூகேஜி எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ரேங்க் தான் எடுத்துகிட்டு இருந்தான். இப்போ போன வருஷம் தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டவுன் ஆனான். என்னன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு உடம்பு சரியில்லை, அதனால அவனுக்கு சொல்லிக் கொடுக்கவும் முடியல. நாங்கள் ஊருக்கும் இங்கேயும் அலைஞ்சிட்டு இருக்கிறதுனால அவனுக்கு வந்து கொஞ்சம் டவுன் ஆயிடுச்சு. நான் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா இப்போ என் உடம்பு நல்லா இருக்கிறதுனால அவனுக்கு சொல்லி கொடுத்தேன். ஆட்டோமேட்டிக்காக அவனும் நார்மலுக்கு வந்துட்டான் படிக்கிறதுக்கு. இன்னும் அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லா படிப்பான்னு எதிர்பார்க்குறேன். ஓரளவுக்கு படிக்கிறான். ஸ்பீச்சும் இங்கிலீஷில் வந்து நல்லா பேசுகிறான். எங்கள் தக்ஷியா வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது இப்போ வந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டு போக போகிறா. அவளுக்கு வந்து கிராஜுவேஷன் டேலாம் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதுக்காக வந்து welcome அட்ரஸில் வந்து போட்டிருக்காங்க. அவள் இன்னும் ப்ராக்டிஸ் கொடுத்துட்ருக்கேன். அது வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் நான் வந்து அவளை வந்து சொல்ல சொல்லுறேன். இப்போ எங்கள் சாய் கிருஷ்ணா வந்து பேசுவான்.
நான் பேசுறதுக்கு எதுவும் இல்லை, எங்கள் அம்மா தான் நிறையா பேசுவாங்க.
என்ன சரி வர இட்லி. நான் கண்டிப்பாக இன்னொரு விஷயம் சொல்லணும் எங்கள் சாய் கிருஷ்ணாவை பற்றி. ஒரு வயசு ஆகுறப்பவே பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த பெட் கவர்லாம் போட்டு க்ளீன் பண்ணுவேன். டெய்லியும் பார்த்தீங்கன்னா நான் வந்து க்ளீன் பண்ணுவேன். அப்போ வந்து தலகாணி எல்லாத்தையும் கீழே எடுத்து போட்டு பெட் கவர்லாம் உதறிட்டு, அதுக்கப்புறம் ஏன்னா ஏதாவது பூச்சி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் குழந்தையா இருக்கிறப்ப அப்போ பெட் கவர்லாம் போட்டுருவேன். பெட் கவர்லாம் போட்டுட்டு கீழே இருக்கிற தலகாணி வந்து டெய்லி ஃபஸ்ட்டு டேலாம் தெரியாது, டெய்லி அந்தமாரி ஃபாலோ பண்ணுறதுனால அவன் வந்து அவனே வந்து தானாகவே எடுத்து கொடுப்பான். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வயசு ஒரு மாதம் இந்த மாதிரி பர்த்டேலாம் முடிஞ்சு தான். அப்போ வந்து நான் ஒரு ஒரு பில்லோ தலகாணியை வாங்குறப்ப thanks சொல்லிவிட்டு நான் வாங்குவேன் அவன்கிட்டேருந்து. அப்போல்லாம் வந்து நானும் அவனும் மட்டும்தான் வீட்டில். வேறு இப்போ வந்து இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறதுனாலே எனக்கு டென்ஷன் ஆகுது. அப்போ நானும் அவனும் தான், எந்த டென்ஷனுக்கும் வேலை இல்லை. அவனும் அழுகலாம் மாட்டான். அவன் வந்து அழுதுலாம் இந்த வீட்டில் குழந்த இருக்குன்னு கூட யாருக்குமே தெரியவே தெரியாது. ரெண்டு குழந்தைங்களையுமே அப்படி தான். எதுக்குமே எல்லா வீட்லேயும் எதுக்கு குழந்தைங்க அழுகுதுன்னே தெரியாது, அப்படி அழுகுவாங்க. ஆனால் இவங்கெல்லாம் அழுததே கிடையாது. சாப்பாடு நானும் கரெக்ட் டயத்துக்கு கொடுத்துருவேன், பாலும் கரெக்ட் டயத்துக்கு கொடுத்துருவேன். ஒன் டைம் மட்டும்தான் அழுதான், ஒரு ஸ்டொமக் பெயின். அதுவே எனக்கு தெரிஞ்சிருச்சு அவனுக்கு ஸ்டொமக் பெயின்ன்றது எனக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் டாக்டர்கிட்ட போயிட்டு மெடிசன் வாங்கி கொடுத்தாச்சு. அப்போ வந்து அந்த பில்லோ வந்து தலகாணி வந்து ஒன் டைம் ஒவ்வொரு டைம் வாங்கும்போது thanks சொல்லி வாங்குவேன். அவனுக்கு வந்து அதுவே வந்து யார்கிட்டயாவது அந்த திங்ஸாவது வாங்கினா thanks பண்ணணும் அப்படின்ற அப்பயே தெரிஞ்சிடுச்சு. ஏன்னா நான் வந்து அந்த மாதிரி ஃபாலோ பண்ணி கொண்டு வந்ததுனால thanks சொல்லி அவனுக்கு அப்பயே தெரிஞ்சிடுச்சு. எங்கள் சாய் கிருஷ்ணா வந்து பார்த்திங்கன்னா உடனே யார்கிட்டயாவது பேசினு ஏதாவது வாங்கினா கூட உடனே thanks அப்படி சொல்லுவான். எல்லாரும் ஆச்சரியமாக பார்ப்பாங்க, எப்படிம்மா இப்படி அப்படின்னு சொல்லி. எனக்கு கூட அவன் சொல்லுவான்லாம் நான் எதிர்பார்த்ததே கிடையாது. நான் எதர்ச்செயலாக தான் இப்படி தான் வளர்க்கணும் அப்படின்லாம் வளர்க்கல, நானாக தான் அவனை ஃபாலோ பண்ணேன். அந்த மாதிரி அவனும் வந்துட்டான். அதோடு இல்லாமல் இவன் என்ன பண்ணுவான்னு பார்த்தீங்கன்னா, அவங்க அப்பா வர கட்டியும் வீடெல்லாம் வந்து ஏதாவது குப்பையாக இருந்துச்சுன்னா அந்த குப்பையெல்லாம் பொறுக்கிட்டு வந்து என்கிட்ட கொடுப்பான். அப்போ குட்டி குழந்தையா இருக்கிறப்பவே குப்பையாக இருந்ததுன்னா ஏதாவது பொறுக்கிட்டு வந்து அதை அப்படியே டஸ்ட்பினில் போடுவான். அப்புறம் ஏதாவது அப்புறம் நான் தோசை செஞ்சேன்னா அந்த தோசையை கொண்டு வந்து நான் தான் கொடுப்பேன்னு அழுவான். அவனுக்கு அழுகுற மீனிங் எனக்கு தெரியும், அழுகுவான். சரின்ட்டு அவன்கிட்டே ஒரு பிளேட்டில் கொடுத்துரும் கரெக்டாக கீழே விழாமல் கொண்டாந்து வச்சிடுவான். அப்படியே அவனுக்கு சுட ஆரம்பிச்சதுன்னா என்ன பண்ணுவான்னா கீழே வச்சிடுவான் பாதியிலேயே. அதுக்கப்புறம் நம்ம அது கீழே வச்சுட்டா நம்ம தூக்கம் வந்தோன்னா அதுக்கும் அழுவான். அப்புறம் தூக்கி கொண்டாந்து திருப்பி அவனே தூக்கிட்டு வந்து அவனே வைப்பான். இந்த மாதிரி நாங்கள் ரெண்டு பேரும் நிறைய டைம் பார்த்தீங்கன்னா அவன் எதுக்கு என்ன பண்ணுறான் அப்படிலாம் பார்த்து ரொம்ப பழகி பழகி ரொம்ப ஹாப்பியாக போணுச்சு அந்த டே. ஆனால் இன்னொரு விஷயம் என்ன சொல்லணும் அப்படின்னு சொன்னால், இன்னுமே சரி சின்ன பிள்ளைங்க பெரிய பிள்ளைங்கனாலும் வந்து வாங்க போங்க அப்படிதான் பேசுவான். வா போன்லாம் பேச மாட்டான். இன்னமும் ஃப்ரெண்ட்ஸு கூட பேசணும் அப்படின்னு சொன்னால் வா போன்லாம் பேசவே மாட்டான். வாங்க போங்கன்ற ஒரு மரியாதையே குறையாது. எல்லார்கிட்டேயும் அப்படிதான். என்னையும் அப்படிதான் வாங்க போங்கன்னு அப்பாவை கூப்பிடுவான். இதே இது எங்கள் தக்ஷியா வந்து ரொம்ப செல்லமாக வா போன்றுவா. ஆனால் மற்றவங்கள வந்து வாங்க போங்க, வாங்க ஆண்டி போங்க ஆண்டி அந்த மாதிரிலாம் பேசுவாள். அதை மாதிரி வீட்டில் மட்டும்தான் சேட்டை பண்ணுவாங்க. மற்ற இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா சில பிள்ளைங்க மற்ற வீட்டுக்கெல்லாம் போனாங்கன்னா ரொம்ப சேட்டை பண்ணுவாங்க. அந்த மாதிரிலாம் இவங்க கிடையாது. வீட்டில் மட்டும்தான் சேட்டை பண்ணுவாங்க ரெண்டு பேருமே. மற்றவங்க வீட்டிலலாம் போனாங்கன்னா அமைதியாக தக்ஷியான்னு கூப்பிடக்கட்டியே அமைதியாகவே உட்காந்துடுவாங்க. அதோடு இல்லாமல் எங்கள் சாய் கிருஷ்ணாவுக்கும் எங்கள் தக்ஷியா, சாய்க்கு வந்து 8 இயர்ஸ் ஆகுது, தக்ஷியாவுக்கு வந்து 5 இயர்ஸ் ஆகுது. ஆனால் அவங்க வந்து வெளியில் போனதே இல்லை. சாய்க்கு வந்து 6 வயசு வரையும் அவன் வந்து வெளியில் போனதே கிடையாது. வீட்டுக்குள்ளே தான், இங்கேயே சென்னை, அப்புறம் இல்லைன்னா நாங்கள் ஊருக்கு போகிற கும்பகோணம், அங்கே அவ்வளோதான். அதுக்கப்புறம் ஸ்கூல், வீடு அந்த மாதிரி தான் இருந்துட்டு இருந்தான். ஏன்னா நான் அது வரையும் வெளியில் போய் அழைச்சிட்டு போய் சாப்பாடு ஊட்டினதில்ல, வெளியில் போய் நானும் யார்கிட்டையும் பேசிகிட்டு இருந்ததில்ல. அதனால அவங்களுக்கும் போக எங்கள் சாய் வந்து வெக்கப்படுவான். வெளியில் போய் அந்த பசங்க கூட விளையாடுன்னு சொன்னால் வெக்கப்படுவான். அந்த மாதிரி வளர்த்தாச்சு. எதுக்காக நான் அப்படி வளர்த்தேன் அப்படின்னு சொன்னால், சம்டைம் பார்த்தீங்கன்னா எனக்கு உடம்பு முடியாமல் இருக்கும், இல்லை யாராவது கெஸ்ட்டு வந்திருப்பாங்க, இல்லை நம்மளால் போக முடியாத ஒரு சுச்சுவேஷன். அப்போ தான் குழந்தைங்க புரிஞ்சிக்க தெரியாது, அழுவாங்க. கீழே வந்து தான் ஊட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அழுவாங்க. அப்படிலாம் நான் வந்து பழக்கவே படுத்தலை. இவனுக்கு வந்து சின்ன பிள்ளையிலேயே அவனுக்கு ஒரு பிளேட்டு எனக்கு ஒரு பிளேட் அப்படி கொடுத்து நாங்கள் வந்து சாப்பிடுவோம் தனியாகவே. இப்போ அப்போல்லாம் வந்து அவன் தானாக சாப்பிட்டான். ஆனால் இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூலில் போய் தானாக சாப்பிட்றான். வீட்டுக்கு வந்தால் நீங்கள் ஊட்டி விடுங்க அப்படின்னு சொல்கிறான். சரி, ஏதோ பாசத்தில் சொல்கிறான்னு தான் நானும் ஊட்டி விட்டுட்டு இருக்கேன். ஆனால் அப்போ வந்து தானாகவே சாப்பிட்டுட்டான். எங்கள் தக்ஷியா வந்து பார்த்தீங்கன்னா, எங்கள் தக்ஷியா வந்து சொல்லவே வேண்டியில்லை. வீட்டில் வந்து இவங்க லாஸ்ட்டாக பிறந்ததுனால இவங்க வந்து செல்லமாக ஆயிட்டாங்க. இவ எதுக்கு அழுதாலும் எங்கள் சாய் கிருஷ்ணா தான் அடி வாங்குறான். ஏன்னா அவன் வந்து பெரிய பிள்ளைன்றதுனால எனி டைம் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறது, இவளை அடிக்க தோணாது. இவன் வந்து சின்ன பிள்ளை, அவனை டேய் இருடானா அவன் கேட்கவே மாட்டான். அவனை இவளை அடிப்பான், இவ அவன் அடிக்கிறது. நம்ம வந்து யார் அடிக்க முடியும்? பெரியவங்கள தான் அடிக்க முடியும். அதனால எங்கள் சாய் கிருஷ்ணா வந்து அடிக்கடி கொஞ்சம்
என்னை விட பெரியவங்க இந்த வீட்டுல யார்? இவங்க தானே.
அதனால
அப்ப இவங்க இவங்களே தானே அடிச்சுக்கணும்.
எங்க சாய் கிருஷ்ணா வந்து கொஞ்சம் எனக்கும் அவனுக்கும் கொஞ்சம் ஃபைட்லாம் வரும். அப்புறம் அவங்க அப்பா கிட்ட வந்து அவங்க அப்பா தான் வந்து நாட்டாமை, அவங்க தான் வந்து தலைவர், அவங்க வந்து பஞ்சாயத்துலாம் தீர்ப்பாங்க.
எங்கள் சாய் கிருஷ்ணா வந்து ஆனால் என்னன்னா பேசாமல் இருக்க மாட்டான். நான் என்னதான் அடித்தாலும் பேசாமலாம் இருக்க மாட்டான். நான் என்னைக்காவது ஒரு நாள் தான் அடிப்பேன். அந்த அடியை வந்து அவன் மறக்கவே மாட்டான். அம்மா வேணாமா வேணாமான்னு சொல்கிற வரையும் அடி பின்னிடுவேன். அதுக்கப்புறம் அந்த அடி வந்து அவனுக்கு மறக்கவே மறக்காது. ஆனால் மோஸ்ட்லி அடிக்க மாட்டேன், என்னைக்காவது ஒரு நாள் தான். அது மாதிரி எங்கள் தக்ஷிகா வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே பார்த்தீங்கன்னா சிரிச்சிட்டே இருப்பாள். மோஸ்ட்லி அடி வாங்க மாட்டா, எப்பயாவது அடி வாங்குவா. ஒரு திட்டு திட்டினாலே கம்முன்னு இருந்துருவா. ஆனால் இவளோட லக்கி அன்லக்கியா லக்கியா என்னன்னு தெரியல, நான் வந்து இவளுக்கு வந்து ஒரு வேர்டு கூட சொல்லி கொடுத்ததே கிடையாது. சாய் கிருஷ்ணாவுக்கு ஃபர்ஸ்ட்லேருந்து நான் எல்லாமே சொல்லி கொடுத்துட்டேன். ABCD எல்லாமே அவனுக்கு வந்து தெரியும். ஸ்கூல் சேர்க்குறப்ப இன்டர்வியூ மாதிரி வச்சாங்க, எல்லாமே சொன்னான். ஆனால் இவளுக்கு வந்து நான் வந்து இவளுக்கு வந்து 9 மாதம் பிறந்து 9 மாதத்துலேயே பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப உடம்பு முடியாமல் போயிடுச்சு. என்ன ப்ராப்ளம்னே தெரியல. அப்புறம் லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா டிப்ரெஷன் சொல்லிட்டாங்க டாக்டர். ஆனால் அதனால இவளுக்கு நான் இதுவரையுமே நான் அவளுக்கு வந்து இந்நேரம்லாம் வந்து எங்கள் சாய் கிருஷ்ணா வந்து ஒரு பேராகிராஃப் வந்து ரீட் பண்ணுவான். ஆனால் நான் இவளுக்கு இன்னுமே சொல்லிக் கொடுக்கல. இதுவரையும் அவள் படிச்சிருக்கிறது எல்லாமே ஸ்கூல் போய் கற்றுக்கிட்டது தான். அவங்க மிஸ் வந்து நல்லா படிக்கிறான்னு தான் சொல்லுறாங்க. ஆனால் நான் வீட்டில் அந்த அளவுக்குலாம் வந்து என்னால் கோச்சிங் இவளுக்கு கொடுக்க முடியல. ஏன்னா 2 பேர் இருக்கிறதுனால எனக்கு வந்து வேலையும் சரியாக இருக்குது. அப்போ வந்து வேலை இருக்காது. நான் இவனுக்கு இருக்கப்ப வேலை இருக்காது. நம்ம இருந்து செஞ்சேன், எல்லாமே படிக்க வச்சேன், ஓகே. ஆனால் இப்போ என்னமோ தெரியல, என்னதான் இருந்தாலும் வேலை அதிகம் இருந்துகிட்டே இருக்குது. இவளுக்கும் சொல்லிக் கொடுக்க முடியல. அந்த ஹோம்ஒர்க் மட்டும்னா ஹோம்ஒர்க் மட்டும் தான் சொல்லிக் கொடுக்க முடியுது, எக்ஸ்ட்ரா சொல்லிக் கொடுக்க முடியல. அவங்க ஸ்கூலில் படிக்கிறது தான் இவ வந்து படிக்கிறா. இருந்தாலும் கொஞ்சம் பரவாயில்ல, நல்லா படிக்கிறா. அவங்க மேம் நல்லாவே சொல்லிக் கொடுக்குறாங்க, நல்லாவே கோச்சிங்லாம் சூப்பராக பண்ணுறாங்க. அவங்க மேம் வந்து நல்லா ஆக்டிவாக இருப்பாங்க. எங்கள் தக்ஷிகா சொல்லுவாள், அவங்க கிளாஸில் எப்படி அவங்க மேம்லாம் எப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சொல்லுமா.
யூகேஜிலையும் சங்கீதா மேம் தான் வந்தாங்க. யூகேஜிலையும் சங்கீதா மேம் தான் வந்தாங்க.
உனக்கு ஹாப்பியா அன்ஹாப்பியா?
ஹாப்பி.
ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் போகிறப்ப வேற மிஸ் வருவாங்க தெரியுமா தெரியாதா?
எந்த மிஸ்
தெரியலையே. எந்த மேம் வந்தாலும் என்ன பண்ணணும்?
தெரியல எனக்கு. தைரியமா.
தைரியமா இருக்கணும், நல்லா படிக்கணும். ஓகேவா? சங்கீதா மேம் என்ன பண்ணக்கூடாது? மறக்க கூடாது. ஓகே?
ஆ.
மேம் கிட்ட நியூ குட் நேம் வாங்கணும்.
எல்லாரும் மழையில வந்து வெளியில வராம பத்திரமா இருங்க, தண்ணிக்கெல்லாம் விடாதீங்க. அப்புறம் வந்து சென்னை சைடு நாங்க வந்து எங்க குழந்தைங்களாம் அந்த சாரல் காத்துலயே வந்து கோல்டு ஃபீவர் எல்லாமே வந்துருச்சு. எங்க தக்ஷிகாவுக்கு வந்து விட்டு விட்டு லைட்டா ஃபீவர் வருது. எப்படியோ ஆனா மருந்து கொடுத்து இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, நல்லா இருக்கா, ரெஸ்ட்ல இருக்கா. எங்க சாய் கிருஷ்ணாவுக்கும் கோல்டு வந்து போயிடுச்சு, எனக்கும் லைட்டா கோல்டு வந்து போயிடுச்சு, அவ்வளோதான். இந்த மழையில வந்து பத்திரமா இருங்க, சேஃப்டியா இருங்க, வெளியிலலாம் வராதீங்க. குழந்தைங்க வந்து சும்மாவே பார்த்தீங்கன்னா அந்த கையில தண்ணிலாம் விடுறது, கப்பல் விடுறது, இந்த மாதிரிலாம் விடுவாங்க. கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஏன்னா
மழையில டெங்கு வேற வருது, தண்ணியில ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. குழந்தைங்களை வந்து வெளில மட்டும் விட்டுறாதீங்க. பிள்ளைங்களெல்லாம் எல்லாம்
அப்புறம் தண்ணி தண்ணி தேங்கி இருக்கிற இடத்துல வந்து ஏதாவது ஒயரு ஏதாவது அறுந்து விழுந்துருந்துச்சு அப்படின்னு சொன்னா பெரிய ப்ராப்ளம் ஆயிடும். அதனால பத்திரமா பார்த்துக்கோங்க.
அதிகமா தண்ணி இருக்க இடத்துல மட்டும் சில்ட்ரன்ஸை விட்டுறாதீங்க. ஏன்னா அங்க பாம்பு வேற ஏதாவது பூச்சி கூட பட்டு கிடக்கலாம்.
ஆமா, எங்க சாய் கிருஷ்ணா வந்து ரொம்ப எக்ஸ்பர்ட்டா பேசிட்டு இருக்காங்க. இருந்தாலும் சொல்லுவோம், ஆனா பாத்தீங்கன்னா அவங்க வந்து தண்ணிக்கெல்லாம் போக மாட்டாங்க. ஆனா அந்த சாரல் காத்துல போய் ஃப்ரெண்ட்ஸ் கூட என்ஜாய் பண்ணுவாங்க ரோட்ல. ஆமா, எங்க தக்ஷியாவும் அப்படிதான் என்ஜாய் பண்ணுவா ரோட்ல. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட கால் பண்ணி நாங்களாம் இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளையா இருக்கும்போது நாங்களாம் ஒரு ஒரு வீடா போய் தேடிட்டு போவோம். நீ விளையாட வரியா, நீ விளையாட வரியா, நீ விளையாட வரியா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இப்போ வந்து இவங்க தான் யூகேஜி தான் படிக்கிறாங்க. ஆனா கால் பண்ணி பேசிக்கிட்டு யாரு கால் பண்றாங்கன்றதும் நல்லாவே தெரியுது. கால் பண்ணி விளையாட வரலாமா, வரோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே போய் ஜாயிண்ட் ஆயிடுறாங்க ரோட்ல.
ஆனா இப்ப மழை வர்றதுனால கொஞ்ச நாளா விளையாடுறது இல்லை நாங்க எல்லாரும்.
நாங்களாம் அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா எங்க அம்மா அப்பெல்லாம் இருட்டா இருக்கும். எங்க வீட்டுல எல்லாம் வந்து கரண்டே கிடையாதுங்க. நான்லாம் +2 முடிச்ச பிறகுதான் காலேஜ் வந்தப்பதான் எங்களுக்கு வந்து கரண்டே வீட்டுக்கு. அப்பெல்லாம் கரண்டே இல்லாம நாங்கெல்லாம் மண்ணெண்ணெய் விளக்குல தான் படிச்சோம். ஆனா
அப்பாடான்னு சொல்ற மாதிரி நாங்க இந்த காலத்துல பிறந்துட்டோம். ஏன்னா அந்த காலத்துல பிறந்திருந்தா எங்களுக்கு ஃபேன், ஏசி எதுவும் கிடைச்சிருக்காது. இந்த டெக்னாலஜி காலத்துல பிறந்ததுனால எங்களுக்கு ஏசி, ஃபேன் எல்லாமே கிடைச்சிருக்கு.
<laughs> ஆமா, இவன் நான் ஏதாவது என்னோடத பத்தி பிளாஷ்பேக்லாம் சொல்லிட்டு இருந்தா எங்க சாய் கிருஷ்ணா சொல்லுவான், ஆனா நாங்க இந்த ஜென்ரேஷன்ல இருக்கோம், அந்த ஜென்ரேஷன்ல இல்ல, நல்ல வேளை ஏதோ நாங்க ஒரு புண்ணியம் பண்ணிட்டோம் அப்படின்லாம் அவங்க டைலாக்லாம் பேசுவாங்க. ஆனா இருந்தாலும் எனக்கு அந்த
அடுத்த ஜென்மத்துல நான் வந்து திருப்பியும் இத மாதிரி ஏசியில ஃபேன்ல பிறந்தா நல்லா இருக்கும்.
ஏன்னா நாங்க அவங்க சொல்லுவாங்க, நாங்க அப்படி வளர்ந்துட்டோம், எங்க அப்பா அப்படி வளர்த்துட்டாங்க, என்ன பண்றது, இவங்க பிறந்த நேரம் இப்படி இருக்கிறாங்க. இருந்தாலும் நம்மளுக்கு வந்து அந்த கல்ச்சர் தான் ரொம்ப நல்லது.
ஏசிலாம் வந்து ரொம்ப உடம்புக்கு வந்து கெடுதல் தான். நாங்கள் வந்து அந்த சம்மர் லீவ்ல போய் நாங்கள் ஊர்ல இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா உடம்பு நல்லாவே இருக்கும். ஏன்னா அந்த 1 month 1.5 month லீவ்லேயும் பார்த்தீங்கன்னா தலை பச்சை தண்ணியில தான் காலையில ஒரு தடவை, ஈவினிங் ஒரு தடவை குளிச்சு தலையெல்லாம் குளிப்பாங்க. அவ்வளோ நேரம் தண்ணியில நிற்பாங்க. ஆனால் சளி எதுவுமே பிடிக்கவே இல்லை. ஆனா இங்க வந்து பாருங்க, ஒரு நாள் வந்து பச்சை தண்ணியில தலை குளிக்க வச்சாலே கோல்டு ஃபீவர் ஏதாவது வந்துருது. ஏன்னா இங்க இருக்கிற ஏசி, இங்க உள்ள கிளைமேட்டு அப்படி இருக்கிறதுனாலயா என்னன்னு தெரியல. ஆனா அவங்க ஊர்ல இருக்கும்போது அந்த மாதிரிலாம் இல்லவே இல்லை. ஆனா இவங்க வந்து எப்படியோ நான் வந்து எப்படி வளர்க்குறதுன்னு கூட தெரியாம எப்படியோ வளர்த்து முடிச்சாச்சு. பெரியவங்கலாம் இல்லாம எங்க அம்மாவை கூப்பிட்டா எங்க அம்மா வந்து சொல்லுவாங்க, எனக்கு வந்து சென்னை வந்தா செட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வீட்டிலே இருந்தாங்க. அப்புறம் எங்க மாமி வந்து, மாமி கொஞ்சம் முடியாதவங்க, அதனால அவங்களால வர முடியாது. இப்போ அவங்க இல்லை. எங்க எப்படியோ தான் ரெண்டு குழந்தைய வந்து இங்க வந்து எனக்கு இப்ப கூட நினைச்சா கூட ஆச்சரியமா தான் இருக்குது, யாருமே இல்லாம எப்படி வளர்த்தோம் அப்படின்றது. ஆனா என்னை விடவும் நிறைய பேர்லாம் தனியா இருந்து வளர்ப்பாங்க, வளர்த்துருப்பாங்க. ஆனா எல்லாம் அவங்களுக்கு தெரிஞ்சவங்க வளர்த்துருப்பாங்க. எனக்கு எதுவுமே தெரியாது, எதுவுமே எனக்கு வந்து தெரியாது. அதனால என்ன எப்படியோ ஆனா வளர்த்துட்டேன். எனக்கு இன்னுமே பாத்தீங்கன்னா என் தங்கச்சிக்கு ரெண்டு குழந்தையும் வளர்த்தேன். ஆனா என் தங்கச்சிக்கு குழந்தை பிறந்தப்ப பாத்தீங்கன்னா தூக்குறதுக்கு எனக்கு பயமா இருந்துச்சு. அந்த எப்படி ரெண்டு குழந்தை பிறந்துருச்சு இன்னும் தூக்க தெரியல அப்படின்னு கேக்குறேன். ஏன்னா அப்படியே மறந்துருச்சு, அவ்வளவுதான். அப்படியே வளர்த்துட்டேன், முடிஞ்சிச்சு, அவ்வளவுதான். நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய். ஏ பாய் சொல்லுங்க. ஏ பாய் சொல்லுங்க.
புயல் நிக்க போதா பார்த்தோம், நிக்கல, இன்னும் பேஞ்சிட்டு தான் இருக்கு, இன்னும் நிக்கல. பாய்.